என்னப்பா பண்ற? ஆஹா, எதுக்கு இந்த கேப்பு?
வெயில் இல்லை.
சரி, நானும் எங்க குடுகுடுன்னு ஓடுற? கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வரேன் புடி. ஓ, இது கூட பால்ஸ் அடிக்கணும்ப்பா. சரி, நல்லா இருக்கா?
ம்.
ஹாய், இன்னைக்கு இன்னையோட கல்யாண சீசன் முடிய போகுதுன்னு நினைக்கிறேன். செம்ம ஒரு 3 இடத்துக்கு போகணும் கல்யாணத்துக்கு. அந்த ஊரெல்லாம் எப்படி இருக்குது, அங்கே என்னென்ன சாப்பாடு போடுறாங்கன்னு பார்க்கலாம். நான் இன்னும் காலையிலேருந்து சாப்பிடல. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு டிஃபன் கொடுத்தாச்சு, நான் மட்டும் பட்னி இல்லைப்பா.
ம்.
ஏப்பா, நான் வந்தால் மட்டும் புல்லட்டே எடுத்துக்கிறது இல்லை. உனக்கு என் பிறந்த நாளுக்காக இந்த பாரு, நான் வாங்க வேண்டிய நகைக்கான காசை கூட கொடுத்து உனக்கு புல்லட் வாங்கி கொடுத்தா நீ எப்போ பார்த்தாலும் எனக்கு ஸ்கூட்டி தான் எடுத்துகிட்டு வர.
அப்படி இல்லை, நீ ஓட்டணும். எந்த வண்டி எடுத்தாலும் அது நீ ஓட்டினா மட்டும்தான்
ஆ, ஓடுறனதா?
அதான் நல்லாயிருக்கும்.
எனக்கு நீ இதெல்லாம் சரியில்லை. நீ மட்டும் போகிறதுக்கு புல்லட்டு, நான் எதுக்கு புல்லட்டு சொல்லு?
புல்லட் நீ ஓட்டு, நான் பின்னாடி உட்காந்துக்கிறேன்.
ம் சரி, நான் கற்றுக்கிறேன் பாரு.
கற்றுக்கலாம், இப்போ ஓட்டு.
இப்போல்லாம் நான் ஓட்ட முடியாது, தலை கலைஞ்சிடும்.
ஓட்டு ஓட்டு,
ஆஹா, நீ வா, நான் வரும்போது நான் ரிட்டர்னில் வரும்போது
நீ இப்போவே ஓட்டு. யார் ஓட்டினாலும் தலை கலையும். முதல்ல நீ ஓட்டு, நீ ஓட்டினா தம்பா அடுக்கு.
பா. ஹெல்மெட் இல்லாமல்லாம் என்னால் ஓட்ட முடியாது.
பரவாயில்ல, ஓட்டு, நான் பார்த்துக்கிறேன்.
ஹெல்மெட் போடாமல் ஓட்டினாங்க.
கண்ணாடி போட்டுக்கலையே வந்து.
கண்ணு குருடுன்னு சொல்ல மாதிரியா நீ? One second. ஆ, வீடியோக்கா. ஆளுக்கு முன்னாடி வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒன்றும் இல்லை, போயிட்டு கொஞ்சம் சுண்ணாம்புல முக்கின்னு வந்துட்டேன். மூஞ்சி சரியா போயிடும், வெள்ளையா ஆயிடுவேன். ஆ இருக்கிறதே அழகுதான் மங்க.
கலைவாணி என்ற பெண்ணுக்கு திருமணம் நடந்து கொண்டிருக்கிறது. நடந்து முடிந்து விட்டது. மொய் கொடுக்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் வந்து மொய் கொடுக்கும் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மொய் கொடுத்த அனைத்து நல்லுள்ளங்களும் சாப்பிட்டு செல்லும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
போதுங்களா?
கலைவாணி என்ற மணமகளுக்கும் மணமகளுக்கும் மொய் கொடுக்க.
இவர் தான் ஆளுநர் ரவியா?
பார்த்தீங்களா, இந்த ஸ்கூலுக்கு ஆளுநர் ரவி அவர்கள் அடிக்கடி வருவாங்க. போன வருஷம் கூட 2-3 டைம் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். இதுதான் நான் படித்த ஸ்கூல். ஒழுக்கம், கல்வி, தொண்டு.
ஒழுக்கம் மேல்நிலை பள்ளி.
ஒழுக்கம் மேல்நிலை பள்ளியில் இது எப்படியும் ஒரு 20 ஏக்கராக்கு மேலே இருக்கும்லப்பா அந்த ஸ்கூலோட இது மட்டுமே. இங்க இருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இருக்கா, அதுக்கப்புறம் அந்த ஸ்கூலு கூட இங்கே தானே தங்குறாங்க.
சுற்றுலா மாளிகை, கெஸ்ட் ஹவுஸ்.
உள்ள போய் பார்க்கலாமா நம்ம?
இதுக்கெல்லாம் காசு கொடுக்கணுமே.
5 ரூபா 10 ரூபா உன்னால் கொடுக்க முடியாதா? சும்மா அப்படியே திறந்து பாருங்க. இதுதான் எங்கள் ஊரோட பொட்டானிக்கல் கார்டன். எப்படி இருக்குது? நாங்களே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வரோம். ஆக்சுவலாக எங்களுக்கு இங்கே உள்ளே அலோவ் பண்ணுவாங்கன்னே இப்போ தான் தெரியும். செம்ம பிளேஸாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஜமுனாமுத்தூர் இல்லை ஜவாதி ஹில்ஸ் இங்கெல்லாம் வந்தால் இங்கே நல்லா ஃபேமிலியாக வரலாம், ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் ஒரு நாள். இல்லைப்பா, என்ன சொல்கிற நீ? ஏகப்பட்ட நாய்கள் இருக்கு.
நாய்ங்க நிறையா தான் இருக்குது. சீட்டா.
சித்ரா பக்கத்தில் சீட்டா.
காய் பார்த்தீங்களா, கொத்து கொத்தா. என்ன காயின்னு தெரியல. இதோ நான் கூட ஏதோ வால்நட்டு நிறையா இருக்கு. ஒரு அமைதியான இடத்துல உங்களுக்கு லைஃப் இருக்கணும்னா இந்த மாதிரி இடத்துல இருக்கணும் இல்லப்பா. நமக்கு இந்த மாதிரி இடம் ஆல்ரெடி இப்படி தான் இருக்கும். பார் எப்படி இருக்கோ காய்.
அசோக மரமா?
அசோக மரமா?
தெரில, நான் சும்மா கதை விட்டேன்.
நீ விடுற காத்திக்கெல்லாம்.
என்ன காயின்னு தெரியல இது.
ஆ
சரி, அவங்க வீட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம் என்ன காயின்னு.
கூகுள்லேயே இப்போ கூட நீ இது போட்டேன்னா வரப்போகுது.
அதுதான் எங்கள் நெட்டு வருதா இல்லை தெரியல, வீட்டில் போட்டுக்கலாம். இது கொய்யா செடி மாதிரியே இருக்குது. ஆனால்
நேச்செல்லாம் ஒரு நாளைக்கு பசங்களை கூட்டின்னு வரலாமா? ஆனால் இவங்க வந்து மட்டும் அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் லைக்கே பண்ண மாட்டாங்க.
ஏதாவது கேம் சென்டர் கூட்டின்னு போனால் கூட என்ஜாய் பண்ணுவாங்க. ஊஞ்சல்.
உள்ள எல்லாம் நர்சரி இருக்குது.
ஆஹா, இங்கே இவ்வளோ இருக்குப்பா. நீ என்னடானா திருப்பத்தூர்லேருந்து வாங்கிட்டு வர?
இது இங்கே என்ன செடி இருக்குதுன்னே தெரியலையே.
கேளு. இதெல்லாம் என்னென்ன செடின்னே
என்ன செடியெல்லாமா இருக்கு? செடியெல்லாம்
ஓ, ஏதாவது பழ மரம் வச்சுருக்கீங்களா? ஆ பட்டர்ஃப்ளைஸு.
ம்
வா மேலே போகலாங்க. Watch tower. எல்லாம் கிராஸ் டாக் தான் ஜாஸ்தியாக இருக்காங்க பாரு.
கிராஸ் டாகா? ஆ
பசங்களை ஸ்கூல் காலேஜ் அனுப்புனதுக்கு அப்புறம் முட்டி வலி முழங்கால் வலியோட அது மாதிரி சுற்றி பார்க்கணும் இல்லைப்பா?
ம்
எவ்வளோ சூப்பராக இருக்கு பாரு.
இது ஏரோநாட்டிக்கல் டூம், ஏரோநாட்டிக்கல் டூம் மாதிரி போட்டு வச்சுக்கிறாங்க.
இது பாரு, பேக் கேமரா.
கேப்புக்கு
அங்கதான் ஆனது தலை சுத்துதுதான் கிட்டப்பா.
இதை சுற்றி கண்ணாடி மாதிரி போட்டிருக்கணும், போடாம விட்டுக்கிறாங்க.
இல்லை அத்திப்பட்டா அது?
ஆ, அத்திப்பட்டு மலை. இது இங்கே வந்து வியூ. நம்ம வீடு எங்கே இருக்குது சொல்லு பார்க்கலாம்.
அப்படியே இங்கேருந்து பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிடுவேன். பள்ளத்தில் எடுத்துன்னு போய் வீட்டை கட்டிட்டு. இதுதான் என்ன சொல்லுவாங்கப்பா, சுற்றுலா மாளிகையா?
ம், விருந்தினர் மாளிகை.
விருந்தினர் மாளிகையா?
ம்.
நிறைய ஏசி வச்சுருக்காங்க.
VIP guest house.
Guest ஹவுஸோ.
VIP.
மூக்கு காதெல்லாம் நாங்கள் இந்த முள்ளில் தான் குத்துவோம். அதுக்கு ஃபங்க்ஷன்லாம் கிடையாது. பறிச்சுக்கலாம்.
இந்த பக்கம் இருக்குது பாரு, இங்கேயே நிறைய இருக்குது.
பா முள்ளுப்பா.
என்னடி பறிக்கிற? இங்கே வா, நான் பறித்து தரேன். இந்த பழம் சாப்பிட்டா என்ன சக்தி கிடைக்கும்?
அதெல்லாம் தெரியாது. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், சாப்பிடுறது இருந்தால் சாப்பிடு.
ம், போதுமா?
ஆ
இன்னும் வேணுமா?
ஆ இதில் இதான் அந்த காய். இது பழுக்கலை, அது பழுத்தா கரெக்டாக இந்த கலருக்கு வந்துடும்.
ம்
இதை நம்ம ரப் பண்ணிவிட்டு
ம்
தரையில் போட்டு தேய்ச்சிட்டு ஒரு கவரில், ஒரு பேப்பரில் இல்லை கையிலே எப்படி பிடிச்சி வச்சிருந்தா கூட பழுத்துரும்.
ம் சரி,
வா வீட்டுக்கு போய் சாப்பிடலாம்.
குழந்த ஆசை வந்துச்சு, ஊஞ்சல் ஆடுறேன்.
நான் எவ்வளோ வருஷம் உங்ககிட்ட ஊஞ்சல் கேட்டுட்ருக்கேன். ஒரு டைமாவது கன்சிடர் பண்ணி ஏன் ஊஞ்சல் வாங்கி தரணுன்ட்டு.
வாங்கிடலாம் வாங்கிடலாம். சரி வாங்கிடலாம்.
இந்த பூ பாரேன், செம்மையாக இருக்குது.
இது என்ன பூன்னு தெரியல, ஏதோ டெக்கரேஷன் பூ.
டெக்கரேஷன் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் நல்லா இருக்கும் இடம்.
இங்கே வந்து ஃப்ரீயாக உட்காந்து சாப்பிட்டு பசங்களோட விளையாடுறது, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு ஜம்முன்னு போகலாம்.
பசங்க விளையாடுறதுக்கு. ஒரு நாளாவது உனக்கு என்னை இங்கே கூட்டின்னு வரணும்னு தோணுச்சா?
நீ உனக்கு தோணிச்சா என்ன கூட்டின்னு வரணும்னு?
அப்படியே இதுக்கு ஆப்போசிட்டாகவும் ஒரு
எங்கேயோ
கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த பக்கம் வந்துட்டு போங்க. சூப்பராக இருக்குது இடம்லாம். ரொம்ப டீசெண்டாகவும் இருக்குது. டீசெண்டாக மீன்ஸ் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வரவங்களுக்கு.
மாடு வருது, போகுது.
கண்ணுக்குட்டி தான்ப்பா, தண்ணி குடிக்க போயிட்டு இருக்கு. பாய் பப்பு, நான் போகிறேன், வெயிட் பண்ணு. வாப்பா. அது ரொம்ப டீசெண்டான கண்ணுக்குட்டி, அதனால தான் நம்மளை வெயிட் பண்ணி பார்த்துட்ருக்கு.
யாரும் நம்மளை பார்க்குதாட்டுங்குது.
வரியா எங்கள் கூட? ஆ வரியா? இதில் தண்ணி ஃபில் பண்ணியிருந்தாங்களா சூப்பராக இருந்திருக்கும்.
நல்லா இருக்குது.
தண்ணி இருக்கு, ஆனால்
அதெல்லாம் இதாகலை.
ஆ
ஃபவுண்டைன் ஆகலை.
அவ்வளோதான். இதுதான் என்ட்ரன்ஸ், எக்ஸிட் எதுவாக இருந்தாலும் கேட்.
அது கூடவே வருதுப்பா, நம்ம கூடவே.
பாருங்க, இந்த கண்ணுக்குட்டி எங்கள் கூடயே வரணும்னு அடம் பிடிக்குது. அதுக்கு என்ன ரொம்ப பிடிச்சிச்சு போல். என்ன சொல்கிற?
ம்.
எது சொன்னாலும்.
ஆஃப் பண்ணிட்டா?
பாய்.